ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிறிஷ் வந்து சொல்லிட்டு போகிறாரு, எந்த காரணத்துக்காகவும் மகாவை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. இன்னும் ஒரு வாரத்தில் அவள் வந்து ஸ்டேட்ஸ் வந்து கிளம்பிடுவா, அவளை போகாமல் தடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான் சூர்யா. மகா வந்து ஒரு வாரத்தை நீ போக வேண்டாம்னு நீங்கள் சொன்னால் போதும், கண்டிப்பாக அவள் வந்து கிளம்பி வரமாட்டா. நீங்கள் வந்து அவள் அப்படி இன்கேஸ் கிளம்பி வந்துட்டா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார கேப் அதிகமாகிடும், அது வராமல் பார்த்துக்கோங்க. மகா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிறிஷ் வந்து சொல்லிட்டு போறாரு இல்லையா. சூர்யா அதுக்கப்புறம் யோசிக்கிறாரு, ஆமாம் மகாவை எந்த விதத்துலையும் நான் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறாரு. மகாட்ட வந்து பேசலாம், என்ன இப்போ அவளை வந்து ஊருக்கு போவேணான்னு சொல்லணும் அவ்வளோதானே, அதை வந்து நான் போய் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு போறாங்க. பார்த்தா லான்ல வந்து ஐஸ்வர்யாவும் மகாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கிறிஷ் வந்து சூப்பரான வேலை பண்ணிட்டால அப்படின்ற மாதிரி வந்து ஐஸ்வர்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாக்கா எல்லாமே உன்னோட பிளான் ஆச்சே, உன்னோட பிளான் வந்து இப்படி வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லும்போது உடனே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, என்னோட பிளான் எதுதான் சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து கேட்டுடுறாங்க. சூர்யா வந்து கேட்டுடுறாரு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத. ஓ அப்போ வந்து இதெல்லாம் உங்கள் பிளானா, என்னை வந்து மொக்க வாங்க வச்சுட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சூர்யா அங்கே நின்று கேட்கறத வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துட்டு மகாவுக்கும் ஜாடை காட்டிடுறாங்க. ஆனால் ஒன்று மகா, என்ன இருந்தாலும் நீ வந்து அமெரிக்கா போகிறத மட்டும் நீ வந்து நிப்பாட்டிடாத, கண்டிப்பாக அந்த கோர்ஸை வந்து நீ வந்து படிக்கிறது உன்னோட லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவசியம் நீ வந்து ஸ்டேட்ஸ் வந்து போயே ஆகணும், புரியுதா? அது மட்டும் இல்லை, இந்த பிரிவு வந்து கண்டிப்பாக சூர்யாவுக்கும் தேவை. அப்போ தான் உன்னோட அருமை வந்து அவருக்கு புரியும், அவர் மனசில் இருக்கிற காதல் வந்து அப்போ தான் வந்து வெளிப்படும். அதனால் கண்டிப்பாக நீ வந்து ஸ்டேட்ஸ் போகணும், சூர்யாவே வேணான்னு சொன்னால் கூட நீ வந்து கேட்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. ஆமாக்கா ஆமாக்கா, இந்த முடிவுலேருந்து நான் மாறவே மாட்டேன், கண்டிப்பாக போய் நான் இந்த கோர்ஸ் படிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வராரு சூர்யா. ஓஹோ எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கியா, எப்படி நீ வந்து அமெரிக்கா போறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுல நினைச்சிட்டு இருக்கும் போதே மனசாட்சி வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு இப்போ என்னதாண்டா உனக்கு வந்து பிரச்சனை, இன்னுமா உனக்கு வந்து புரியல மகா வந்து எதுக்காக ஏங்குறான்னு சொல்லிட்டு, அவ உன்னோட அன்புக்காக தாண்டா ஏங்குறா, அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கிருஷ்ண வர வச்சு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிருக்கா, உன் மனசுல இருந்து வந்து அவ இருக்கான்னு தெரிஞ்சுட்டாவே போதும், அதுவே அவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும். எங்க நீ சொல்லு, உன் மனசுல மகா இல்லை இருக்காதானே, அதை ஒத்துக்கிறதுக்கு உனக்கு என்னடா ஈகோ வேண்டி கிடக்கு, இந்த ஈகோவை வச்சுட்டு இன்னும் நீ எத்தனை நாள் தான் அலைய போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசாட்சி வந்து சூர்யா வந்து திட்டுது. ஆமா நீ சொன்னதும் கரெக்டு தான், என்னோட ஈகோ தான் எனக்கு பிரச்சனையே, அந்த ஈகோவை விட்டுட்டு நீ வந்து அமெரிக்கா போகக்கூடாதுன்னு நான் வந்து சொல்ல தான் போகிறேன், அப்படி சொல்லிட்டாவே போதும் மகா வந்து கண்டிப்பாக என்னை விட்டு போக மாட்டா, அவள் ஏங்குறது என்னோட அன்புக்கு தான், வேற எதுக்குமே இல்லை, இப்போ எனக்கு அது வந்து புரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி மகாக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா மருதாணி வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு போல். மருதாணி கூடவா டோர் டெலிவரி பண்ணுறாங்க? எனக்கு வந்து இப்போ தாங்க தெரியுது, ஒருத்தவங்க வந்து டெலிவரி பண்ணிட்டு போகிறாங்க டோர் டெலிவரி. உடனே வந்து சூர்யா வந்து இதை வச்சு அசத்திடணும் அப்படின்ட்டு மருதாணி எல்லாம் உருவி போட்டு மிக்சியில் வந்து ஆன் பண்ணுறாருங்க. உடனே யார் இந்நேரத்தில் வந்து மிக்சி ஆன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சித்ரா வராங்க. உடனே சூர்யா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு கிச்சனில் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளோட பிரம்ம போல இருக்குன்னு சித்ரா வந்து நினச்சிக்கிறாங்க. அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா வந்து அந்த மருதாணி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வராரு மிக்சியில் போட்டு. அப்போ கரெக்டாக மறுபடியும் சித்ரா வந்து வந்துடுறாங்க. இவர் உடனே வந்து மறைச்சிக்கிறாரு. என்ன சூர்யா இந்நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா சித்தி ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஒரு வாக்கிங் மாதிரி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவர் கையில் வந்து எதையோ மறைச்சிட்டு இருக்கிறத சித்ரா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஓ அப்படியா சூர்யா, சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்நேரத்துக்கு இவன் எங்கே போகிறான், அதுவும் கையில் எதையோ மறைச்சி வேற எடுத்துகிட்டு போகிறான். வர வர இவனுக்கும் மகாவுக்கும் நெருக்கம் அதிகமாயிட்டே இருக்குது, அது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தாச்சே, அதை வந்து அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து ஒரு பக்கம் பிளான் பண்ண, இங்கே வந்து மகா வந்து டெரேஸில் தனியாக உக்காந்துட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா வராரு. சூர்யா வந்து இந்தா உனக்காக மருதாணி வந்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஏதோ என்கிட்ட வந்து சொல்கிறதுக்காக தானே இதெல்லாம் வந்து பண்ணிட்டுருக்கீங்க, அவ்வளோ சீக்கிரம் இந்த மருதாணியை நான் வச்சுப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு மருதாணியில் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது அப்படின்றாங்க மகா. என்ன நீ சும்மா வந்து பொய் சொல்கிறியா, அன்னைக்கு உங்கள் அம்மா வந்து வச்சு விட்டப்போ ஆசையாக வச்சுக்கிட்டல அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அன்னைக்கு எங்கள் அம்மா கம்பல் பண்ணாங்கன்னு நான் வச்சுக்கிட்டேன், எனக்கு ஒன்றும் மருதாணி வச்சுக்கலாம் விருப்பம் இல்லை, ஒன்று பண்ணுங்க, நீங்கள் வந்து மருதாணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி உடம்பெல்லாம் சூடாயிடுச்சு, மருதாணி வச்சா ரிலாக்ஸ்டாக இருக்கும், உடம்பெல்லாம் குளிர்ச்சி ஆகிடும், நான் உங்களுக்கு வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் மகா கேட்குறாங்களேன்ட்டு சூர்யாவும் வச்சுக்கிறாருங்க மருதாணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பாட்டை வேற போட்டு விட்டுறாங்க. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. எப்படியாவது வந்து சூர்யா மனசில் இருக்கிறத சொல்லிடணும், நீ வந்து ஃபாரின் போகக்கூடாதுன்னு சொல்லிடணும்னு இவர் வந்து தவிச்சிட்டு இருக்காரு. வாயை திறந்து தான் சொன்னால் என்னவா அப்படின்ட்டு மகா ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் வந்து ரூமுக்கு போகிறேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து போகிறாங்க. பின்னாடியே சூர்யா போகிறாரு. சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கி விழ போகிறாரு. அப்போ வந்து மகா வந்து பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் மகா வந்து வெக்கப்பட்டுட்டே போயிடுறாங்க. இதோட இன்னைக்கு இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து சூர்யா வந்து தெளிவாக இருக்காரு, மகா தான் தனக்கு வேணும், மகா தான் தனக்கு பொருத்தமான ஜோடி அப்படின்றத. ஸோ மனசில் இருக்கிறத எப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்மளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.